Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திரா வீரோ ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டி கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இதோட பேலோடு எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வந்து என்ஜினுமே பக்காவாக இருக்குது. என்ஜினை பொறுத்தவரை one point five litre M D I மூணு சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பவரும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி பவரை வச்சு நல்ல டார்க்கு இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நூறு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக இருக்கக்கூடிய மகேந்திரா வீரோவோட இது அதிகமான ஹார்ஸ் பவரை கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் டார்க் வந்து இருநூற்றி இருபது நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சொல்ல போனால் நமக்கு வந்து பல விஷயங்கள் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஸ்டைல் எல்லாமே மாறி இருக்குது. டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை அஞ்சு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம்னு சொல்லியாச்சுன்னா வண்டியில் உள்ள லுக்கு தான். அவுட்டர் லுக்கு, இன்டீரியர் லுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை நாற்பது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூவல் ஃபில்லிங் வந்து நல்லா அடிக்கடி பண்ண வேண்டியிருக்காது. ஏன்னா நல்லா மைலேஜ் தர்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்கும்னு சொல்லாங்க. வண்டியோட ஸ்டைல் லுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய வீரோவோட இது கொஞ்சம் வித்தியாசமான மாடலாக தான் இருக்குது. எமிஷன் நாம்ஸை பொறுத்தவரையில் பிஎஸ் சிக்ஸ் டூ அப்படின்னு சொல்லாங்க. ஸோ பொல்யூஷனுங்கிறது கட்டுக்குள்ளே இருக்குது. Body option C B C, L S D, H S D இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டியில் டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்தா அஞ்சு புள்ளி ரெண்டு மீட்டர்லேயே திரும்ப மாதிரி இருக்குது வண்டி. வண்டியில் நல்ல மெட்டாலிக் கலர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிரேடபிலிட்டியை பொறுத்தவரை முப்பத்தாறு சதவீதம் கொடுத்துருக்காங்க. வண்டி துருப்பிடிக்காத பாலியூரேத்தன் டேங்கு இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் முக்கிய விஷயம் க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது கேஜி கொடுத்துருக்காங்க. மற்ற வீரோவோட இது அதிகமாக இருக்குது. பேலோடுமே அதே மாதிரி தான் ஆயிரத்தி எண்ணூறு கேஜி கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் டூ டன் வரைக்குமே கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக டயர் வந்து ஆர் சிக்ஸ்டீன் டைப்பு டயர் தான் கொடுத்துருக்காங்க. நாலு டயர் வந்துடுது. நம்பர் ஆஃப் டயர்னு சொல்லும்போது நாலு இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸை பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருநூற்றி பதினெட்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் லோடிங் ஏரியா எல்லாமே பக்காவாக இருக்குது. வீல் பேஸுமே நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி ஈஸியாக எல்லா வகையான ரோடுகளுக்கும் போகிற மாதிரி தான் தரமாக தயாரிச்சிருக்காங்க. முக்கியமாக சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட் அண்ட் ரியரை பார்த்தோன்னா லீஃப் ஸ்ப்ரிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பக்காவாக இருக்குது. வண்டி வந்து லான்ச் பண்ணக்குள்ள டேட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணல. கூடிய சீக்கிரம் அது இந்தியன் ரோட்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இதில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் ஸ்டைலில் தான் வண்டியை கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா இந்த மாதிரி விஷயங்கள் மகேந்திராவை பொறுத்தவரை இப்போ குறிப்பிட்ட நாட்களில் வந்து நல்ல அதிக தரமான வண்டிகளை தயாரிச்சுட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஏர் கண்டிஷ்னர், ஹீட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ அடாஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்தியன் கவர்மெண்ட்டோட இதுபடி நாம்ஸ் படி இப்போ எல்லா வண்டிக்குமே நல்ல சேஃப்டி ப்ரிகாஷனுக்குள்ள எல்லா விஷயங்களுமே கன்சிடர் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பவர் ஸ்டியரிங் இருக்குது, டில்டபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க, பவர் விண்டோஸ் வந்துடுது. ஸோ அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்னு சொல்லி நிறைய விஷயங்களே இருக்குது. மற்றபடி பார்த்துட்டோம்னா சேஃப்டி முக்கியமான ஒன்றா கருதப்படுது. ஏன்னா இது மட்டும் முக்கியமான ஒன்று தான். பேசஞ்சர் வெஹிக்கிள் அதே மாதிரி ட்ரக்ஸுக்குமே இப்போ நிறைய நாம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபாஸ்ட்டு சார்ஜிங், யூஎஸ்பி போர்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓவரால் லென்த்துன்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த டைமென்ஷன் வந்து வண்டிக்கு ஒரு தரமான ஒரு இதாக அமையணும். ஏன்னா வண்டியை லென்த்து விட்த்து ஹைட்டை பொறுத்து தான் வண்டியோட ஸ்டெபிலிட்டி எல்லாமே இருக்குது. ஓவரால் விட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து ஹைட்டும் அதே மாதிரி தான், ஹைட்டுமே தரமான அளவில் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து ஹைட்டை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நாற்பது எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ லோடிங் ஏரியா எல்லாமே பக்காவான குவாலிட்டியாக பில்ட் பண்ணியிருக்காங்க. மகேந்திரா பொறுத்தவரை இது ஒரு தரமான தயாரிப்புன்னு சொல்லலாம். முக்கியமாக வீரோ மாடர்ன் ஸ்டைலில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டெலிமேட்டிக்ஸ்ன்னு சொல்லும்போது நமக்கு பக்கத்தில் எங்கே இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதில் தெரியும். ஸோ அதுக்கு குறிப்பிட்ட ஆப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஐமேக்ஸ் டெக்னாலஜியோடு தான் இது வந்திருக்கு. முக்கியமாக டெக் பாடி டே கேபின் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியை பொறுத்தவரையில் பக்காவான ஒரு வண்டின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற மாதிரி மோர் பவர் இருக்குது, நல்ல எக்கனாமிக்கலாக இருக்குது. இதை விட வேறு என்ன தேவை இருக்குது நமக்கு? நல்லபடியான தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிருக்காங்க வண்டியை. வண்டியோட ஸ்டைல் எல்லாமே நல்லா இருக்குது. ஸ்டைலிஷான டிசைன்னு சொல்லலாம். முக்கியமாக மாடர்ன் ஸ்டைல்லேயே ஸ்டைலிஷாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அலாய்வில் போன்ற இது எல்லாமே அமைப்பாக இருக்குது. ஸ்டைலிஷ் கவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸும் அதே மாதிரி தான். இன்சைடில் கேபினில் பார்த்துக்கிட்டோன்னா நல்ல இட வசதியோட கூடியதாக இருக்குது. டிரைவர் ப்ளஸ் ரெண்டு கோ டிரைவர் இருக்க மாதிரி அமைப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சர்வீஸ் இன்டர்வல்னு பார்த்துக்கிட்டோன்னா இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா தான் வருது. ஸோ அடிக்கடி செலவு வருங்கிற கவலையும் கிடையாது. நமக்கு சர்வீஸ் சென்டருமே நிறைய இடங்கள்ல அவைலபிளாக இருக்கனால ஈஸியாக சர்வீஸ் பண்ணிடலாம். நிறைய நேரம் எடுக்குங்கிற கவலையும் கிடையாது. ஐமேக்ஸ் டெக்னாலஜிங்கிறது முக்கியமான ஒரு டெக்னாலஜி. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். ஏன்னா இதை வச்சு தான் நமக்கு மாடர்ன் ஸ்டைலில் எல்லாமே ஆப் மூலமாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். எவ்வளோ சர்வீஸ் வாரண்டி, எப்போ நம்மளோட வண்டிக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் தெரியும். அப்ராக்சிமேட்டாக ப்ரைஸை பொறுத்தவரை ஒம்பது புள்ளி அஞ்சு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.